ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நமக்கு ஃப்ரைடே மார்க்கெட் எப்படி முடிஞ்சிருந்தது, அப்புறம் மண்டே மார்க்கெட் எப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், புதுசாக வந்து நம்ம இண்டிகேட்டரில் ஏடிபி கால்குலேட்டர் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதை பற்றியும் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ப்ரீவியஸ் டே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நியர் வந்து 26,150 கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபிளாட் ஓப்பன் அப்படிங்கிற மாதிரி ஆகுது. ஓகே, ஸோ நம்ம ப்ரீவியஸாக எடுத்திருந்தது ஆஸ் பர் சிந்தட்டிக் ஃபியூச்சரை பேஸ் பண்ணி நம்ம ஏடிஎம்ஓ 26,200 அப்படிங்கிறது நம்ம ஏடிஎம்ஓ வந்து எடுத்திருந்தோம். ஸோ அதே வச்சிருக்கிறோம். ஸோ அதை பேஸ் பண்ணி சப்போர்ட் 1 வந்து பார்த்தீங்கன்னா 101, அதாவது 26,101 அப்படிங்கிறது சப்போர்ட் 1 ஆகும். சப்போர்ட் 2 வந்து பார்த்தீங்கன்னா 26,044 அப்படிங்கிறது S2 ஆகவும் வந்து இருந்தது. ஓகேங்களா? ரெசிஸ்டன்ஸ் வந்து 26,272 அப்படிங்கிறது R1 வந்து இருந்தது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஸ்பாட் வந்து நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே, ஸோ நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சிந்தட்டிக் ஃபியூச்சரை பற்றி நான் வந்து டீட்டெயிலாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோவோட என் கார்டில் வந்து பின் பண்ணுறேன், பார்க்காதவங்க அதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சரை ஆன் பண்ணிக்கலாம். சிந்தட்டிக் ஃபியூச்சர் ஆன் பண்ணிட்டு இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டை வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னா ஸ்பாட்டில் நம்ம ட்ரேட் பண்ண போகிறது கிடையாது. நம்ம full and full option premium base பண்ணி நம்ம பண்ணுறதுனால நம்ம சிந்தட்டிக் ஃபியூச்சரை தான் நம்ம வந்து பார்க்கணும். ஓகே, ஸோ இது வந்து கேண்டில் ஸ்டிக் ஃபார்மேஷனில் வந்து இருக்குது, நம்ம இண்டிகேட்டர்லேயே அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? சிந்தட்டிக் ஃபியூச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா நியர் வந்து 26,150 நியர். ஓகே, ஸோ நம்ம ப்ரீவியஸ் டே வந்து பார்த்தீங்கன்னா 26,075 நியர் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ அதனால தான் நம்ம வந்து 26,200 அப்படிங்கிறது நம்ம ஏடிஎம்மாக எடுத்திருந்தோம். ஸோ இப்போ இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 26,150லேருந்து அப்படியே ஃபால் ஆகுது, சப்போர்ட் வந்து எடுக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து உண்மையாகவே சப்போர்ட் எடுத்திருக்குதா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல நம்ம வந்து எந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நம்ம அவாய்ட் பண்ணலாம் கால் ஆப்ஷன் போகிறது, அல்லது புட்லேயே வந்து நம்ம இருக்கலாமா அப்படிங்கிறத பற்றி நம்ம இண்டிகேட்டர்ல ஆப்ஷன் ப்ரிடிக்டர் V1ல ஏடிபி கால்குலேட்டர் வந்து நான் அப்டேட் பண்ணியிருக்கிறேன். இந்த இடத்துல நம்ம போகலாமா வேணாமா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா 26,150லேருந்து ஃபால் ஆகிட்டு கீழே வந்து சப்போர்ட் வந்து எடுக்குது. ஓகேங்களா? S1ல வந்து சப்போர்ட் எடுக்கும்போது நமக்கு நியரஸ்ட் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறது பார்க்கணும். 26,100 அப்படிங்கிறது ஏடிஎம்மா வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான் நம்ம வந்து பார்க்கணும். இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கும்போது கால் ஆப்ஷன் ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 26,150ல ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆகும்போது நம்ம ஏடிஎம்மா வந்து 26,150 அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். நம்மளோட ஆப்ஷன் ப்ரிடிக்டரில் செட்டிங்ஸில் வந்து 920 வந்து ஆன் பண்ணிப்போம். 920 ஆன் பண்ணோம்னா நமக்கு இதோட லெவல்ஸ் வந்து கொடுத்துரும். ஓகேங்களா? அதாவது 920ல் நமக்கு எங்கே ஓப்பன் ஆகுது அண்ட் அதுலேருந்து 100 பாயிண்ட் ரேஞ்ச் இருக்கும் நமக்கு. மார்க்கெட் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா nifty யை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு 100 பாயிண்ட் ரேஞ்ச் வந்து இருக்கும், இன்ட்ராடே ரேஞ்ச். அதனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 100 பாயிண்ட் ஆப்செட் வைக்கிறோம். ஸோ அப்படி வைக்கும்போது நமக்கு உண்மையாகவே மார்க்கெட் வந்து பை சைடில் இருக்கா இல்லாட்டி செல் சைடில் இருக்கா, அதாவது அந்த ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் பேஸ் பண்ணி. ஓகே, ஸோ அப்போ ஓப்பன் பேஸ் பண்ணி என்ன ஆகுது அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு ஏடிஎம் கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏடிஎம் பிபிக்கு கீழே வந்து இருக்குது. அப்படி கீழே இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் வந்து S2 வந்து வரும். புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிபிக்கு மேலே வந்து இருக்குது. இங்கிருந்து வந்து R1 வந்து போகணும். ஓகேங்களா? ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா R1 அப்படிங்கிறது 139ல வந்து இருக்குது. நமக்கு இன்னும் இந்த இடத்துல வந்து ஏன் ரிஜெக்ஷன் ஆச்சு அப்படின்னா, ஸோ அது வந்து நம்ம 920 பேஸ் பண்ணி எடுத்திருக்கிற லெவல்ஸ் இது. 920க்கு ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருக்குதோ அதை பேஸ் பண்ணி இருக்கிறது. பட் நமக்கு டைம் ஆக ஆக இந்த இடத்துல ப்ரீமியமும் கரையுது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ அதனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏடிபி கால்குலேட்டர் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏடிபி, அதாவது 26,150 பேஸ் பண்ணி வர்ற ஏடிபி கால்குலேட்டர் அதோட லெவல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் வந்து எடுக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கே ஏடிஎம் பிபிலிருந்து நமக்கு நெக்ஸ்ட் எவ்வளோ டார்கெட் போகும், எக்ஸாக்ட் டார்கெட் எவ்வளோ போகும் அப்படிங்கிறத நம்ம இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 26,150ல் ஓப்பன் ஆகும்போது நமக்கு put option 26,150 put option தான் நமக்கு பிபிக்கு மேலேயும் இருக்குது அண்ட் ஏடிபிக்கு மேலேயும் வந்து இருக்குது. நமக்கு மேலே போகணும் அப்படின்னா நமக்கு கால் ஆப்ஷன் தான் நமக்கு வந்து ஏடிபி லெவலுக்கு மேலே வந்து இருந்திருக்கணும். இந்த இடத்துல வந்து ஏடிபி லெவலுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் இருக்கிறதுனால இது வந்து வீக்காக இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? நமக்கு புட் ஆப்ஷன் தான் மேலே இருக்கு. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு 150ல இருந்து நமக்கு சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 26,100 அப்படிங்கிற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சப்போர்ட் எடுக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கும்போது நமக்கு உண்மையாகவே கால் ஆப்ஷன் ஸ்ட்ராங்காக இருக்குதா, இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துருக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம நியர்பை ஸ்ட்ரைக் எது இருக்குது அப்படிங்கிறது பார்க்கணும். நம்ம இண்டிகேட்டரில் 26,100 வந்து நம்ம கொடுத்துக்குவோம். ஓகேங்களா? அப்படி கொடுக்கும்போது நமக்கு ஏடிபி லெவல்ஸ் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. அப்படி ஆன் பண்ணும்போது ஸ்ட்ரைக் ப்ரைஸையும் வந்து மாற்றிக்கோங்க. ஓகே, 26,100 காலும் 100 புட்டும் வந்து எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு கால் ஆப்ஷன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். சப்போர்ட் எடுக்கும்போது கால் ஆப்ஷன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 26,100 காலும் 100 புட்டும் வந்து எடுத்துருக்குறோம். இண்டிகேட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏடிஎம்மாக வந்து 26,100 அப்படிங்கிறது நம்ம கொடுத்துருக்குறோம். அப்படி கொடுக்கும்போது இப்போ இதில் வந்து நான் புட் ஆப்ஷனை வந்து ஆஃப் பண்ணுறேன் பாருங்க.
ஆஃப் பண்ணிட்டு இந்த இடத்துல நமக்கு இங்கே சப்போர்ட் எடுக்குது அப்படின்னா உண்மையாகவே மார்க்கெட் வந்து இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துருக்குதா, மார்க்கெட் இங்கிருந்து ரிவர்சல் ஆகுதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த இடத்துல 26,100 ATM call option நமக்கு இந்த ஏடிபி வேல்யூக்கு மேலே இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகே, இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா இங்கேயும் வந்து 26,100 கால் வந்து பார்த்தீங்கன்னா வீக் ஆகுது. அப்படி வீக் ஆகும்போது நெக்ஸ்ட் வந்து அப்படியே S2 நோக்கி கீழே இறங்கும். ஓகேங்களா? அப்போ புட் ஆப்ஷன் நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகேங்களா? ப்ரீமியம் வந்து கரையும். கால் ஆப்ஷன் வீக்காக இருந்துச்சுன்னா அப்போ மார்க்கெட் என்ன அர்த்தம்? அப்போ S1ல இருந்து S2 நோக்கி கீழே இறங்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி டைம்ல நம்ம கால் என்ட்ரியை எடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறது நம்ம எடுத்திருக்கிற பொசிஷன் வந்து கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதும் நம்ம வந்து ஈஸியாக இதில் வந்து ஜட்ஜ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து புட் ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணுற மாதிரிங்க. ஆன் பண்ணதுமே நமக்கு புட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு அதில் தான் நமக்கு மூமெண்டம் வந்து கொடுக்குது. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து கரெக்டான ப்ரைஸில் என்ட்ரி எடுத்துட்டு அதை வந்து நம்ம எடுத்திருக்கிறது கரெக்டான ஒரு ஆப்ஷனை தான் நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்கிறோமா, இது நமக்கு ஸ்டாப் லாஸ் அடிக்குமா டார்கெட் போகுமா அப்படிங்கிறது மேற்கொண்டும் நம்ம இந்த ஏடிபி கால்குலேட்டர் மூலமாக ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம் ட்ரெண்டை. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து கால் ஆப்ஷன் வீக் ஆனதுமே சிந்தட்டிக் ஃபியூச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா S1ல இருந்து S2 வந்து சப்போர்ட் எடுக்குது. அடுத்து வந்து புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போகுது, கால் ஆப்ஷன் வந்து S2 நோக்கி வருது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக அப்டேட் பண்ணியிருக்கிறது. இது வந்து ஏடிபி கால்குலேட்டர். ஸோ இது வந்து நம்ம ஆப்ஷன் ப்ரிடிக்டர்லேயே வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் ஒன்ஸ் உங்களோட இண்டிகேட்டர் வந்து நீங்கள் அப்கிரேட் பண்ணுறது மூலமாக இந்த லெவல்ஸ் உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? யாராச்சும் வந்து இதை பற்றி டீட்டெயிலாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link வந்து கொடுத்துருக்குறேன். லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த இண்டிகேட்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோர்ஸ் பை பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது பெய்டு வெர்ஷன் தான். ஓகே, ஸோ ஃப்ரீ ஸ்கிரிப்ட் கிடையாது, இன்வைட்டட் ஒன்லி ஸ்கிரிப்ட். ஸோ இது நம்மகிட்ட யார் யார் கோர்ஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ஸ்பெஷலாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்மளோட கோர்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் முன்னிட்டு நம்ம வந்து 50% வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ஜனவரிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் வந்து எண்ட் ஆயிரும். ஸோ நாளைக்கு மார்க்கெட் வந்து எப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எங்கே க்ளோஸ் ஆயிருக்குது அப்படிங்கிறது பாருங்க. ஸ்பாட்டே வந்து ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா நியர் வந்து 26,050 கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம 26,050 வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இன்டர்டே ஆஃப் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் டே ப்ரிடிக்ஷன் வந்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து என்னென்ன லெவல்ஸில் வந்து கிடைக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ நாளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது மண்டே பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கும் வீக்லி ஃபியூச்சருக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஆல்மோஸ்ட் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு இல்லைங்களா? எக்ஸ்பைரி ஆகும்போது உங்களுக்கு spot is equal to future அப்படிங்கிற மாதிரி தான் முடியும். ஸோ அப்போ நமக்கு பெரிய கேப் எல்லாம் இல்லை. ஸோ அதனால சின்னசாக தான் இருக்குது. ஸோ அதனால மேக்ஸிமம் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பாட்டே வந்து எடுக்கிறதுக்கான சான்சஸும் வந்து இருக்கும். 26,050 அப்படிங்கிறது ஏடிஎம்மாக எடுத்திருக்கோம். ஸோ இதுலேருந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 26,121 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் 1ஆக இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் 2 வந்து பார்த்தீங்கன்னா 26,182 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் 2வாக வந்து இருக்குது. ஓகேங்களா? 25,989, அதாவது நியர் வந்து 26,000 வந்து இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து சப்போர்ட் 2 வந்து பார்த்தீங்கன்னா 25,924 அப்படிங்கிறது S2வாக வந்து இருக்குது. ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மார்க்கெட் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். அடுத்து வந்து நம்ம சூஸ் பண்ண வேண்டிய ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மண்டே 26,050 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸஸ் வந்து எடுத்துக்கோங்க. கால் அண்ட் புட்டு, புட் ஆப்ஷனும் 26,050 வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி செலக்ட் பண்ணும்போது நம்ம ஆப்ஷன் ப்ரிடிக்டர்லேயும் 26,050 வந்து போட்டுக்கோங்க. ஸோ இதில் வந்து நம்ம ஏடிபி லெவல்ஸ் ஆன் பண்ணிக்கலாம். இதில் வந்து நெக்ஸ்ட் டே ப்ரிடிக்ஷனில் நம்ம போட்டு வச்சுக்கிறோம். ஓகேங்களா? ஏடிபி லெவல்ஸும் வந்து இருக்குது, நெக்ஸ்ட் டே ப்ரிடிக்ஷனும் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போது இதில் வந்து நம்ம 26,050 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து எடுத்துருக்குறோம். ஸோ இங்கேருந்து நமக்கு நெக்ஸ்ட் லெவல் கால் ஆப்ஷன் வந்து ஏடிபிக்கு மேலே வந்து சஸ்டைன் ஆச்சுன்னா மட்டும்தான் ஃபர்தராக மார்க்கெட் வந்து நமக்கு மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். அதாவது இந்த 26,050க்கு மேலே சஸ்டைன் ஆச்சுன்னா மட்டும்தான் ஃபர்தராக மொமெண்டம் வந்து பை சைடில் இருக்கும். இன்கேஸ் வந்து ஏடிஎம் அதாவது 26,050 பிலோ வந்து சஸ்டைன் ஆச்சுன்னா சப்போர்ட் 1, அடுத்து வந்து சப்போர்ட் 2 வந்து வரதுக்கான சான்சஸ் இருக்கும். அண்டு கால் ஆப்ஷனை பொறுத்து தான் எந்த டைரக்ஷனில் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறது. ஸோ இது வந்து 69 அப்படிங்கிறது ஏடிபி வேல்யூ வந்து இருக்குது இப்போதைக்கு. மேபி அது வந்து லைவ்ல கொஞ்சம் சேஞ்சஸ் ஆனாலும் ஆகலாம். ஓகேங்களா? நமக்கு பிஇபி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா S1 வந்து 66 ருபீஸில் வந்து இருக்குது. S2 வந்து பார்த்தீங்கன்னா 29, R1 வந்து பார்த்தீங்கன்னா 130 வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து எல்டிபி பேஸ் பண்ணி இருக்கிற லெவல்ஸ். நாளைக்கு ஓப்பனிங்ல ப்ரீமியம் வந்து டிகே ஆகலாம். டிகே ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சம் இந்த ப்ரைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா லிட்டில் பிட் சேஞ்சஸ் ஆகும். ஸோ அதனால நீங்கள் வந்து ஏடிபி வச்சீங்கன்னா உங்களுக்கு அக்யூரசி நல்லா இருக்கும். ஓகே, ஸோ ஏடிபி வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏடிபிக்கு மேலே வந்து சஸ்டைன் ஆச்சுன்னா மட்டும்தான் கால் ஆப்ஷன் உங்களுக்கு பை சைடில் வந்து இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாக்க மார்க்கெட் வந்து டவுன் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கும். ஸோ இதுதான் நாளையோட லெவல்ஸாக வந்து இருக்க போகுது. ஸோ இந்த ஏடிபி கால்குலேட்டர் இண்டிகேட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பெய்டு வெர்ஷன் தான்.
அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட அலைஸ் ப்ளூவில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு இந்த இண்டிகேட்டர் வந்து லைஃப் டைம் ஃப்ரீ அக்சஸ் வந்து இருக்கும். நம்மளோட ரெஃபரல் லிங்க்கை கிளிக் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இருக்கும். ஸோ இதோட டீட்டெயில் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link வந்து கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி 50% ஆஃபர் வந்து போயிட்டு இருக்கு. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அக்சஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் வந்து லைஃப் டைம் இண்டிகேட்டரும் அப்புறமா 1 month live session support வந்து கொடுக்குறோம். ரெக்கார்டட் கோர்ஸும் உங்களுக்கு வந்து கிடச்சிரும். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So thank you very much. Have a nice day.